Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். அலெக்சா என்று அழைத்ததும் குரல் வழி நாம் இடும் உத்தரவுக்காக காத்திருந்து அதற்கு கீழ்ப்படுகிறதல்லவா? நாம் கேட்கும் பாடலை, திரைப்படத்தை பிளே செய்யும் அல்லவா? அதே போல நாம் விரும்பி கேட்கும் ஒரு உணவை நமக்காக இந்த ரோபோ செஃப் தயாரித்து கொடுக்கும். சமைப்பதற்கு நேரமில்லையே என்று வருத்தப்பட்டால் சுவையாக விதவிதமான உணவுகளை எந்த பெரும் சிக்கலுக்கும் தீர்வளிக்கக்கூடிய விதமாக இந்த ரோபோ செஃப் இருந்து வருகிறது. சமைக்கும் மனித இயந்திரமான இந்த ரோபோ செஃப் உணவகங்களில் சாப்பிடுவதால் வயிறு உபாதைகள் ஏற்படுபவர்களுக்கும், டெலிவரிக்கு காத்திருந்து எரிச்சல் ஊட்டுபவர்களுக்கும் உணவின் சுவை பிடிக்கவே இல்லை, உடனடியாக சாப்பிடக்கூடிய இன்ஸ்டன்ட் உணவு வகையிலே உண்ண வேண்டியிருக்கிறது என்று பலவிதமாக வருத்தப்படுபவர்களுக்கு அவர்களுடைய பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்காக தயாரிக்கப்பட்டதுதான் இந்த ரோபோ செஃப் எனப்படும் சமைக்கும் மனித இயந்திரம். இந்தியர்களையும் வீட்டு உணவை விரும்பும் வெளிநாடு வாழ் இந்தியர்களையும் இந்த இயந்திரம் இலக்காக கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த இயந்திரத்தை பற்றிய சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக உங்களை விரும்பி அழைக்கிறது மௌனத்தின் சப்தங்கள். சமையல் ரோபோ என்பது ஒரு அறிவார்ந்த சமையலறை சாதனமாகும். இது பல்வேறு சமையல் பணிகளை தானாகவே செய்ய முடியும். வெட்டுதல், கிளறுதல், கலக்குதல், வேக வைத்தல், சுண்ட வைத்தல் போன்ற பல பணிகளை இதனால் செய்ய முடியும். சமையல் என்றால் பெண்களையே நம்பியிருந்த காலத்தை நவீன உணவகங்கள் மாற்றியமைத்தன. அதன் பின்னர் சமையல் கலைக்கு என கல்லூரிகள் தொடங்கப்பட்டு ஏராளமான ஆண்கள் சமையல் கலைஞர்களாக மாறினார்கள். எப்படி இருந்தாலும் மனிதன் தானே சமைக்க வேண்டும் என்ற சலிப்பை போக்கும் விதமாக தற்போது தானியங்கி சமையல் எந்திரம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. பொதுவாக சமையலறை என்பது பெண்களின் உழைப்பை சுரண்டுகின்ற இடமாகவும் சிந்தனையை ஆக்கிரமிக்கும் இடமாகவும் தான் தற்போது இருந்து வருகிறது. சமையலறை வேலைகளை சுலபமாக்க உணவுத்துறை விஞ்ஞானிகள் எத்தனையோ தொழில்நுட்ப கருவிகளை தயாரித்து இருந்தாலும் சமையலறை நம் நேரத்தை சாப்பிட்டு கொண்டுதான் இன்னும் இருக்கிறது என்கிறார் ரோபோ செஃப் என்னும் தனது நிறுவனத்தின் மூலம் இந்தியாவின் முதல் சமைக்கும் எந்திர மனிதனை உருவாகி இருக்கக்கூடிய சரவணன் சுந்தரமூர்த்தி அவர்கள். இந்த சரவணன் சுந்தரமூர்த்தியின் பூர்வீகம் கடலூர். பிறந்து வளர்ந்ததெல்லாம் சென்னையில்.
BE computer science முடித்துவிட்டு வெளிநாடுகளில் வேலை பார்த்து வந்த சரவணன் ஒரு சமையலறையில் மிக்சி கிரைண்டர் இருப்பதைப் போல, கேஸ் ஸ்டவ் இருப்பதைப் போல எளிய மக்களின் சமையலறைகளுக்கு ரோபோ செஃப் மெஷினையும் கொண்டு வர வேண்டும் என்று சொல்கிறார். முன்பு வீட்டிலேயே இருந்து வந்த பெண்களுக்கு சமையல் என்பது ஒரு சுமையாக இல்லை. ஆனால் இப்போது நிலைமை அப்படி இல்லை. ஆண்களுக்கு இணையாக சமயங்களில் அவர்களை விட கூடுதல் பொறுப்புடனும் சமூகத்தில் பணிபுரிய வேண்டிய பெண்களுக்கு சமையல் என்பது பெரும்பாலும் உடல் சுமையாக மட்டுமல்லாமல் மனச்சுமையாகவுமே மாறிவிடுகிறது. தன் குடும்பத்தினருக்கு தன்னால் வாய்க்கு சுவையாக சமைத்து போட முடியவில்லையே, அதற்கான நேரம் நமக்கு இல்லையே என்ற கவலையும் நிச்சயமாக அவர்களுக்கு இருக்கத்தான் செய்கிறது. அப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதுதான் ரோபோ செஃப் எனப்படும் இயந்திர சமையல் மனிதன். இந்தியாவின் முதல் எந்திர மனிதனான ரோபோ செஃப்பை வடிவமைத்துள்ளவர் அதன் உரிமையாளரான சரவணன் சுந்தரமூர்த்தி மென்பொருள் நிபுணராக 11 ஆண்டுகள் பணியாற்றிவிட்டு உணவுத்துறையில் ஏதேனும் சாதனை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் கடந்த 5 ஆண்டுகளாக தனது குழுவினருடன் இணைந்து ஆய்வு செய்து இந்த ரோபோ செஃப் என்னும் இயந்திர மனிதனை வடிவமைத்திருக்கிறார். இந்த இயந்திரம் 600 வகையான ரெசிபிக்களை சமைக்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் இந்தியன், சைனீஸ், வியட்நாமீஸ் மற்றும் தாய்லாந்து நாட்டு உணவு வகைகள் என பல நாட்டின் உணவு வகைகளையும் தயாரிக்கும் திறனுடன் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் இவர் 3000 நபர்களுக்கு சமைத்து அனுதினமும் உணவளித்து கொண்டிருக்கிறார். உணவே மருந்து என வாழ்ந்த சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் நாம். ஆனால் இன்றோ மருந்தே உணவாக மாறிய ஒரு அவல நிலையில் வாழ்ந்து வருகிறோம். சமீப காலமாக ஆரோக்கிய உணவு பற்றிய விழிப்புணர்வு மக்களிடையே அதிகரித்திருக்கிறது. உணவு சுவையாக மட்டும் இருந்தால் போதாது, அது சுகாதாரமான முறையில் தயாரிக்கப்பட்டு ஆரோக்கியமானதாகவும் இருக்க வேண்டும் என்ற தெளிவு மக்களிடையே ஏற்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் அதன் சுவையானது ஒரே அளவில் எப்போதும் மாறாததாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் எண்ணுகிறார்கள். வீடுகள் மட்டுமன்றி உணவகங்களிலும் தொடர்ந்து ஒரே வேலையை செய்யும் ஊழியர்களுக்கு சலிப்பு என்பது நிச்சயமாக ஏற்படத்தான் செய்யும்.
அது தவிர்க்க இயலாதது. அது சுவையிலும் எதிரொலிக்கிறது என்பதுதான் உண்மை. இதனால் வாடிக்கையாளர்களுக்கு ஒரே மாதிரியான சுவையில் உணவினை தருவது உணவக உரிமையாளர்களுக்கு பெரும் சவாலாகி விடுகிறது. இத்தகைய குடும்பத் தலைவிகள் மற்றும் உணவக உரிமையாளர்களுக்காக பிரத்யேகமாக உருவாக்கப்பட்டதுதான் இந்த ரோபோ செஃப் என்கிறார் சரவணன். ரோபோ செஃப்பை பொறுத்தவரை இரண்டு வகையான ரோபோக்களை இவர் அறிமுகப்படுத்தியுள்ளார். ஒன்று வணிக நோக்கம் கொண்டது, மற்றொன்று ரோபோ செஃப் மினி. இது இல்லத்தரசிகளுக்கு ஏற்றது. இதனை வேலை வாங்குவது மிகவும் சுலபமானது. சமைக்கும் முன் நாம் என்ன உணவை தயாரிக்க வேண்டுமோ அதற்கு தேவையான பொருட்களை அதற்கான பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டிருக்கும் சிறிய வடிவிலான பெட்டி போன்ற ஹாப்பர்ஸ் அமைப்பில் வைத்துவிட வேண்டும். இது மட்டும்தான் இந்த இயந்திர மனிதனுக்கு நாம் செய்யும் ஒரே ஒரு வேலை. இதனைத் தொடர்ந்து நாம் எந்த வகையான உணவினை தேர்வு செய்கிறோமோ அதற்கான ஆப்பை டவுன்லோட் செய்து கிளிக் செய்தால் போதும். ரோபோசெஃப் குறைவான நேரத்தில் சுவையான உணவை தயாரித்துவிடும். ஒருவேளை நம் வீட்டில் சர்க்கரை நோயாளிகள் அல்லது இரத்த அழுத்த நோயாளிகள் இருந்தால் நாம் உணவை தயாரிப்பதற்கு முன்பாக அதற்காக அமைக்கப்பட்டிருக்கும் குறிப்புகளை தேர்வு செய்து கிளிக் செய்தால் போதும். சர்க்கரை குறைவாகவோ அல்லது உப்பு மற்றும் காரம் குறைவாகவோ உணவு தயாராகிவிடும். இந்த இயந்திர மனிதனுக்குள் 38 ஹாப்பர்ஸ்களை அமைத்திருக்கிறார் இவர். இது தவிர சாலிட் இன்கிரியன்ஸ் ஆன காய்கறிகள் மற்றும் இறைச்சியை போட்டு வைத்துக் கொள்வதற்கான தனியாக 18 ஹாப்பர்ஸ்கள் உள்ளன. கூடுதலாக காய்கறி நறுக்குவதற்காக தானியங்கி வெட்டு இயந்திரத்தையும் சேர்த்து பொருத்தியிருக்கிறார் என்பது சிறப்பு செய்தி. இதில் சுவைக்காக வடிவமைத்திருக்கும் மென்பொருளில் தமிழகம் மற்றும் உலகின் பல நாடுகளைச் சேர்ந்த பிரபலமான சமையல்கலை நிபுணர்களின் பங்களிப்பும் இருக்கிறது. இதன் மூலம் ஒரே மாதிரியான சுவையில் 10,000 பேருக்கு கூட உணவு சமைக்க முடியும் என்பது இதனின் தனிச்சிறப்பாகும். இந்த ரோபோ செஃப்பில் தயாரிக்கப்படும் உணவு முழுவதும் சுகாதார முறையில் தயாரிக்கப்படுகிறது. மேலும் சமைக்கப்படும் உணவு 6 மணி நேரத்திற்கு சூடாகவும் சுவை மாறாமலும் இருக்கும் என உத்தரவாதம் தரப்படுகிறது. அதே போல சமைத்து முடித்த பின்னர் சமையல் பாத்திரங்களை கழுவி சுத்தப்படுத்தவும் பிரத்யேகமாக இதில் வசதி இருக்கிறது.
சமைத்த உணவை டேக் அவே என்ற பாணியில் எடுத்துக்கொண்டு செல்லும் வகையிலும் ரோபோசெஃப் பணிபுரிகிறது. இந்த ரோபோசெஃப் நிறுவனமானது மேக் இன் இந்தியா என்ற திட்டத்தின் கீழ் சிறந்த ஸ்டார்ட் அப் நிறுவனம் என்ற விருதினை பெற்றிருக்கிறது. துபாய் அரசின் உதவியுடன் அங்கு நடைபெற்ற உலக அளவிலான கண்காட்சியில் இடம்பெறுவதற்காக இந்தியாவிலிருந்து ரோபோசெஃப் தேர்வு செய்யப்பட்டது என்பது சிறப்பு செய்தி. இந்த கண்காட்சியில் பலரது பாராட்டுகளையும் பெற்றுள்ளது என்பது பெருமைக்குரிய செய்தி. ஒரே நிமிடத்தில் 10 தோசையை தயாரிக்கும் கருவி, சப்பாத்தி மற்றும் புரோட்டாக்களை தயாரிக்கும் கருவி, பஜ்ஜி, போண்டா போன்ற நொறுக்கு தீனிகளை தயாரிக்கும் கருவி என சமையலுக்கு பயன்படும் வகையிலான பல கருவிகளையும் இந்த ரோபோசெஃப் நிறுவனம் இதற்கு முன்பே தயாரித்து கொடுத்திருக்கிறது என்பது இதனுடைய திறமையை வெளிப்படுத்துகிறது. ஆரோக்கியம், சுகாதாரம் இவைதான் இதனுடைய பரம ரகசியம். தற்போது அடையாறு, ஆலந்தூர் ஆகிய 2 இடத்திலேயும் ரோபோசெஃப் தொடங்கப்பட்டுள்ளது. அடுத்து சென்னை முழுக்க 3 கிலோமீட்டருக்கு ஒரு ரோபோசெஃப் கிச்சன் அமைக்கப்பட உள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இதை கேட்கும் பொழுது உண்மையிலேயே பெண்களுக்கெல்லாம் காதில் தேன் வந்து பாய்ந்தது போல ஒரு உணர்ச்சி ஏற்படுகிறது. கவிப்பேரரசு வைரமுத்து கூறியதைப் போல, அரசியலில் தலைமை பொறுப்பு எனக்கு கிடைத்தால் சமையலறை இல்லாத வீடுகளை பெண்களுக்கு கட்டி கொடுப்பேன் என்று கூடிய அந்த மாமனிதனின் சொல்லானது உண்மையிலேயே நம் கண்முன் பார்க்கக்கூடிய காலம் வெகு தூரத்தில் இல்லை என்ற உண்மையை கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய தோழி கீதா.